ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தத்தின் 15வது பாசுரம். தோழி தலைவனது கருத்தறிந்து உரைத்தல். பாசுரம் படித்தா அவங்களுக்கு புரிஞ்சிடும் என்னன்னு. கயலோனும கண்கள் என்று களிறு வினவி நிற்றீர், அயலோர் அறியிலும் ஈதென்ன வார்த்தை, கடல் கவர்ந்த புயலோடு உலாம் கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்து எம்மோடும் பயலோ விலீர், கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே. கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. இவர்கள் இந்த புனங்காக்கின்ற பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களை தோழின்னு சொல்கிறார் அப்படின்னு நாம் மேலே சொல்லியிருக்கோம். அவர்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்குறார், களிறு இங்கே யானை போச்சா அப்படின்னு கேட்குறார். அவர் கேட்ட அப்புறம் திடீர்னு அவருடைய கண்ணை பார்த்து, கயலோனும கண்கள், மீன் போல் இருக்கிறதே உங்கள் கண்கள். முதல்ல களிறு எங்கேன்னு கேட்டவர் இப்படி சொல்கிறார். நீங்கள் எல்லாருக்கும் தெரியும் நின்று உண்மையால் அயலோர் அறியிலும் கீதன்ன வார்த்தை எல்லாருக்கும் தெரியும். இங்கே யானை வர முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் சும்மா எங்கள்கிட்ட ஏதோ பேசணுங்கிறதுக்கோசரம் பேசுகிறீர், களிறு எங்கேன்னு கேட்டுட்டு கண்ணகை சொல்லுகிறீர்களே அப்படின்னு அந்த பெண்கள் பேசுகிறார்கள். இதுவரையிலையும் புரிஞ்சுது அவங்களுக்கு. அவர் தலைவனை கொஞ்சம் பரிகசிக்கிறார்கள். இதுதான் அந்த சீன். இப்போ வந்து பெருமாளை பற்றி பேசுகிறேன். கடல் கவர்ந்த புயலோடு உலாம் கொண்டல் வண்ணம். கடல் கவர்ந்தோன்னா கடலில் இருக்கிற நீரை எல்லாமே உட்கொண்ட அந்த புயல், புயல்னா இந்த இடத்துல மேகம்னு புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்டு உலாவுகின்ற அப்படி எல்லாம் உண்டு. கடலில் இருக்கிற நீரெல்லாம் அபகரித்து கொண்ட அந்த மேகம் உலாவுகிறது. அந்த மாதிரியான நிறத்தை உடைய வண்ணன், பெருமாள் அப்படி சொல்கிறார், வண்ணன் புனவேங்கடத்து எம்மோடும், திருவேங்கட மாமலையில் இருக்கிற இந்த புனத்தை காக்கும் எங்களோடு பயலோவிலீர், எங்கள்ட நீர் எங்களோட நீங்கள் பயின்றதும் இல்லை, எங்களோடு பழகினதும் இல்லை. அங்கேருந்து வந்து திடீர்னு யானை இந்த பக்கம் போச்சான்கிறீர், அதுக்கப்புறம் திடீர்னு உங்களோட கண்கள்லாம் மீன் போல் இருக்கேன்னு சொல்கிறீர். எல்லாருக்கும் தெரிந்த விஷயத்தை நீ இப்படி கேட்கிறீர் அப்படின்னு இதுவரையிலையும் பரிகாசம் பண்ணுறார். அதுக்கப்புறம் கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே, இந்த புனங்கொல்லையை காக்கின்ற நாளும் ரொம்ப நாளாக நாங்கள் பண்ணிட்டுருக்கோம், உங்களை நான் பார்த்ததே இல்லைன்னு அர்த்தம். பயலோ வெளியர்னா இதற்கு முன் நாங்கள் உங்களை பார்த்ததில்லை, ரொம்ப நாளாக இந்த கொல்லை காக்கும் புனத்தை காக்கும் காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இப்படி சொல்கிற. இந்த தலைவனுடைய குறிப்பை உணர்ந்து தோழி பேசுகிறாள். தோழின்னா இந்த இடத்துல அந்த புனங்காக்கும் பெண்கள். இவருக்கு தலைவனை கலாட்டா பண்ணுறார். இவர் வந்தது களிறு தேடியல்ல, தன்னுடைய தலைவியை தேடி வருகிறான். அவளுக்குள்ளே ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் இருந்திருக்கும் போல இருக்குது. அந்த இந்த கொல்லையில் இருக்கேன்னு தோழி தலைவி சொல்லி இருக்கிறான், சொல்லி இருக்கலாம். அவளை தேடிக்கொண்டு வந்த தலைவனை இவ்வாறு இந்த பெண்கள் பரிகசிக்கிறார்கள் அப்படின்னு இந்த பாசுரத்திலிருந்து புரிக்கலாம். ஆனால் நீங்கள் இதுவரையிலையும் கவனிச்சிருப்பீங்க, நீங்கள் எல்லா பாசுரங்களிலுமே தலைவன், தலைவி, அம்மா, தோழி எல்லாம் கூறிட்டு இருப்பார். நடுவில் நடுவில் பெருமாளுடைய விஷயம் எழுதி. இந்த பாசுரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடல் கவர்ந்த புயலோடு உலாம் கொண்டல் வண்ணன் அப்படின்னு பெருமாளை கொண்டு வரீங்க. அப்படிப்பட்ட திருவேங்கடமுடையானுடைய அந்த இந்த புனத்தில் அப்படின்னு சொல்கிற, நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கோம், உங்களை முன்னால் பார்த்ததில்லைன்னு அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறேன். பாசுரம் பிடிக்கலாமா? கயலோ நும கண்கள் என்ன களிறு வினவி நிற்றீர், அயலோர் அருகிலும் இதென்ன வார்த்தை. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இதை போய் பேசுகிறீர்கள்னு அர்த்தம். கடல் கவர்ந்த புயலோடு உலாம் கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்து எம்மூடும் பயலோ விலீர். முன்னால் எங்களிடம் பழகினதில்லை நீங்கள். கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே, நாங்கள் ரொம்ப நாளாக காத்துட்டுருக்கோம்னு அர்த்தம். பாசுரம் புரிஞ்சுருத்துன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.